First Page நேயர்களுக்கு வணக்கம். ஓ பன்னீர்செல்வம் ஏற்கனவே நிறைய முறை சொல்லிட்டார், கட்சியை வலுப்படுத்தணும், கட்சியை ஒன்றிணைக்கணும், பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்கள் நம்மெல்லாம் இணைந்தால் மட்டும்தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்களும் நினைத்த அந்த கட்சியை மீண்டும் வலுவாக கொண்டு வருவதற்கு நம்மெல்லாம் ஒற்றுமையாக இணையணும். நமக்குள்ள எந்த பாகுபாடும் வேண்டாம், வேறுபாடும் வேண்டாம், நம்மெல்லாம் ஒரு தாயின் பிள்ளைகள், ஒரு குடையின் கீழ் நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக இணையணும் அப்படிங்கிறது ஓ பன்னீர்செல்வம் பல முறை வலியுறுத்திக்கிட்டே இருந்தார். கட்சி வந்து வலுப்படுத்தணும், தலைமை யாரெல்லாம் இருங்க, நீங்கள் எந்த பொறுப்புனா எடுத்துக்கங்க, நான் உங்க கட்சிக்குள்ள நம்மளாம் ஒற்றுமையாக இருக்கணுங்கிறத நான் விரும்புகிறேன், விரைவில் கட்டமைக்கப்படும், விரைவில் ஒன்றிணைக்கப்படும் அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் சொல்லிக்கிட்டே இருந்தார். ஆனால் இன்னைக்கு அதிமுகனுடைய பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமி தலைமையின் கீழ் இயங்கக்கூடிய அதிமுக இன்று உட்கட்சி பூசலாக பல தலைவர்கள் பிரிவினை மனப்பான்மையில எடப்பாடி பழனிசாமி ஏற்க மறுக்கக்கூடிய சூழல்ல தொடர்ந்து நீடித்து கொண்டே இருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடாகத்தான் நெல்லையில கலாய்வு கூட்டத்தில் ஒரு கைகலப்பில் போய் முடிந்திருக்கக்கூடிய இந்த கூட்டம், அது வந்து ஆலோசனை கூட்டமா கலாய்வு கூட்டமா, மக்கள் தொண்டர்கள் என்ன நிலையில் இருக்கிறாங்க, என்ன மனநிலையில, யாருக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் என்று கலாய்வு மேற்கொண்ட இந்த கூட்டம் நடைபெற்றது. ஆனால் இந்த கூட்டத்தில் கைகலப்பில் ஏன் முடியுது? அப்போ ஒற்றுமை இல்லை, கட்சிக்குள்ள ஒற்றுமையின்மை காரணமாகத்தான் இந்த ஒரு சூழல் ஏற்படுகிறது அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் தரப்புல சொல்றாங்க. கட்சி ஒன்றிணைக்கணுங்கிறது நமக்காகவோ இல்லை உங்களுக்காகவோ எனக்காகவோ கிடையாதுங்க. நம்மை நம்பியிருக்கக்கூடிய பல லட்சம் கோடிக்கணக்கான தொண்டர்களுடைய எண்ணங்களை நாம் ஈடேறக்கூடிய வகையில் நம்மளை நம்பி, கட்சியை நம்பி, அந்த இரட்டையில சின்னத்தை நம்பி, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதா அவர்களை நம்பி அவர்களுக்கு கொடுக்கிற மரியாதை தான் நமக்கு. அந்த மரியாதையை நம்ம காப்பாற்ற வேண்டும். தொண்டர்களுடைய மனநிலையை புரிந்து கொண்டு நம்ம செயல்படணும். அதுதான் உண்மையான அதிமுகனுடைய நிர்வாகம், அதிமுகவினுடைய உண்மையான விசுவாசம். இதை நாம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இல்லை என்றால் அதிமுக தடுமாறும், தடைமாறும். இது வந்து நம்ம ஒருபோதும் அதற்கு வழிவிடக்கூடாது அப்படின்னு பல்வேறு நேரங்களில் ஓ பன்னீர்செல்வம் சொல்லிக்கிட்டே இருந்தார். ஆனால் இன்றைக்கு ஒன்றிணைப்புக்கு வாய்ப்பு இல்லை, நீக்கியவர்கள் நீக்கியவர்கள் தான், அவர்களை இணைப்பதற்கு வாய்ப்பு இல்லைன்னு எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக சொல்லிட்டார். ஆனால் இன்னைக்கு என்ன நடக்குது? கைகலப்பு, பிரச்சனை, நீயா நானா, நான் தான் பெரியவன், நான் தான் மூத்தவர், நான் தான் அரசியலுக்கு முன்னாடி வந்தேன், எனக்கு தான் பலம் இருக்குது, எனக்கு தான் செல்வாக்கு இருக்குது அப்படின்னு கட்சிக்குள்ள அந்தந்த மாவட்ட அளவில், ஒன்றிய அளவில், தொகுதி அளவில் பல பிரச்சனைகள், பல பிரிவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உருவாகி கொண்டே இருக்கிறது. இதை எப்படி எடப்பாடி பழனிசாமி சமாளிக்க போகிறாருங்கிறது ஒரு கேள்வி இல்லை, நூறு கேள்விங்க வைக்கக்கூடிய அளவில் இன்னைக்கு பிரச்சனை உருவாகி இருக்கிறது. அதை எதிர்கொள்ளக்கூடிய வகையில் எடப்பாடி பழனிசாமி சரிப்படுத்த வேண்டும், முயற்சி செய்து இவர்கள் சமரசமாக தொண்டர்களினுடைய அவருடைய எண்ண ஓட்டங்களை புரிந்து கொண்டு அதிமுகவை கட்டுக்கோப்பாக ஒன்றிணைத்தால் மட்டும்தான் தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி அமைப்பதற்கு கூட பல கட்சிகள் முன் வருவார்கள். இப்போ கூட அதிமுக கட்சிக்குள்ள வருவதற்கு யோசிக்கிறாங்க. கட்சி அதிமுகவே பிளவுபட்டு இருக்கிறது. அதிமுக இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள், உள்ள இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கே பல சலசலப்பு இருக்கின்ற போது நம்ம அங்கே போனால் மட்டும் நம்ம ஜெயிச்சு விட முடியுமா? அவர்களுக்கே ஓட்டு வங்கி மிக அளவில் குறைந்திருக்கிறது. நமக்கு அங்கே போன வாய்ப்புகள் இருக்காது, வெற்றி வாய்ப்பு குறைந்து விடும், அப்புறம் நம்ம இருக்கிற இருக்கிறதையே விட்டுடுவோம் போல இருக்குது அப்படிங்கிற ஒரு பயத்தில் யாருமே கூட்டணி வைப்பதற்கு தயங்குகிறார்கள். எடப்பாடி பழனிசாமி ஒரு விஷயத்தை நல்லாவே செய்யலாம். திண்டுக்கல் சீனிவாசன் ஒரு கூட்டத்தில், கலாய கூட்டத்தில் திருச்சியில் சொல்கிறாரு, நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்ககிட்ட கூட்டணி வைப்பதற்கு வர்றவங்கெல்லாம் நூறு கோடி இரநூறு கோடி கேட்குறாங்க, பேரம் பேசுகிறாங்க, அவங்களெல்லாம் கூப்பிடணுன்னு எங்களுக்கு என்ன இருக்குது? எடப்பாடி அண்ணன் அண்ணன் தலைமையில் நாங்கள் வந்து மிக ஸ்ட்ராங்காக இருக்கிறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோம், நூறு கோடி கொடுத்து நாங்கள் கூட்டணி வைக்க அவசியமா அப்படின்னு எல்லாம் பயங்கரமாக பேசுகிறாரு. அதே போல் தங்கமணி அவர்களும் சரி, கட்சிக்குள்ளே ஒரு பிளவு இருக்கிறது, கட்சிக்குள்ளே ஒரு பிரச்சனை இருக்கிறது, அதை நாங்கள் சரி செய்கிறோம், சமாளித்துக் கொள்வோம் அப்படிங்கிறார். அப்போ கட்சிக்குள்ளே பிரச்சனை இருக்குது, உள்ளுக்குள்ள நிர்வாகிக்குள்ள ஒரு சலசலப்பு இருக்குதுங்கிறது உள்ள இருக்கக்கூடிய முன்னாள் தலைவர்களுக்கு கூட இது புரியுது, புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் தான் இன்னைக்கு பிரச்சனையே வெளியே வருது. இப்போ திண்டுக்கல் சீனிவாசன் ஆகட்டும், தங்கமணி ஆகட்டும், எஸ்பி வேலுமணி ஆகட்டும், கே பி முனிசாமி கூட கட்சிக்குள்ள ஒரு சலசலப்பு இருக்குது அப்படிங்கிறாரு. ஒன்றிணைக்கக்கூடிய முயற்சியில் நம்ம ஈடுபட்டால் கூட இன்னைக்கு அது மிகப்பெரிய கேள்விக்குறி ஆயிடுமோ அப்படிங்கிற இப்போ பல பேர் பல கட்சி முன்ன கட்சியில் இருக்கக்கூடிய முன்னாள் தலைவர்கள், மூத்த தலைவர்கள், முக்கிய நிர்வாகிகள் எல்லாம் கூட பேச வராங்க. இப்போ பல பிரச்சனைகள் வெளியே பூதாகரமாக வெடிக்க வருகிறது. இதை சமாளிக்கணுங்கிறது தான் எடப்பாடிக்கு ஒரு பெரிய டார்கெட்டு. இந்த அசைன்மெண்ட்டில் எடப்பாடி பழனிசாமி எப்படி எதிர்கொண்டு அனைத்து நிர்வாகிகளையும் அவருடைய மன ஓட்டங்களை புரிந்து கொண்டு சமாளிக்கப் போகிறாருங்கிறது தான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுகவின் நிலைப்பாடு இப்படியே தொடர்ந்தால் கூட்டணி கூட்டணிக்கு பல கட்சிகள் முன்வர தயங்குவார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக மாறக்கூடிய ஒரு சூழல். அதிமுக வெற்றி பெறுமா, தோல்வி பெறுமா, தோல்வி சாதாரண தோல்வியா படுதோல்வியாங்கிற அளவில் இன்னைக்கு பல கேள்விகள் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் வியூகங்களில் அதிமுகவை ஒன்றிணைப்பதை தவிர கூட்டணி அமைக்கிறதுங்கிறது ரெண்டாவது விஷயம். முதல்ல அதிமுகவை கட்டமைக்கணும், வலு சேர்க்கணும். பிரிந்தவர்களை நீக்கியவர்களை ஒன்றிணைத்து அவர்களை கட்டுக்கோப்பாக வழிநடத்தக்கூடிய ஒரு தலைமை பண்பு எடப்பாடி பழனிசாமி வந்தால் அதிமுகவிற்கு நிச்சயமாக ஒரு வெற்றி பாதையை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். ஒன்றிணைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, நீக்கியவர்கள் நீக்கியவதா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பல்வேறு நேரங்கள் சொன்னாலும் நிச்சயமாக ஒன்றிணைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இதுதான் எங்களுடைய கருத்து. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.